அடுத்து சென்னை இளைஞர் சேர்ந்திசை குழுவுடைய இசை நிகழ்ச்சியும், அதற்கு முன்னாலே அந்த இசை குழுவினுடைய இயக்குனர் டி ராமச்சந்திரன் அவருடைய சில பகிர்தலும் இருக்கிறது. ஒரு பதினைந்து இருபது நிமிடம் முடியும், அதால் கொஞ்சம் கலைய வேண்டாம். நான் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இப்போது சென்னை இளைஞர் சேர்ந்திசை குழுவுக்கு இந்த தேதியை சொல்லி இந்த நிகழ்ச்சி கேட்டிருந்த போது அவர் ஒத்துக்கொண்டார்கள். அவர் ஒத்துக்கொண்ட பிறகு பல விஷயங்கள் நடக்கிறது, பல இடையூறுகள் ஏற்படுகின்றன. மிகப்பெரிய இக்கட்டில், மிகப்பெரிய சிக்கலில், மன உளைச்சலில் இருந்து கொண்டுதான் அவர்கள் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு நான் தலை காண்கிறேன். அது எம் பி சீனிவாசனுக்கு அவர்கள் மீது அந்த அர்ப்பணம் அது அழைத்து வந்திருக்கிறது. இருந்தாலும் கூட அவர்களது முயற்சி கடுமையான மன உளைச்சலுக்கிடையே வந்திருக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், இது நான் இந்த தேதியெல்லாம் தீர்மானித்த பிறகு சென்னை இளைஞர் சேர்ந்திசைக்குழுடைய துணைத் தலைவராக இருக்கிற வேதமூர்த்தி அவர்கள் காலமாகிறார். வேதமூர்த்தி யாருன்னு உங்களுக்கு தெரியும், நம்முடைய முதலமைச்சருடைய சம்பந்தி. அவர்கள் தான் சென்னை இளைஞர் சேர்ந்திசைக்குழுடைய துணைத் தலைவர். அவர் காலமாகிறார். அவர் காலமான ஒரு பத்தாம் நாள் பதினாறாம் நாள் அவர் வீட்டிலே போர் இசை நிகழ்ச்சி அவர்கள் செய்கிறார்கள், துணைத் தலைவர் வீட்டில். அந்த மிகப்பெரிய வருத்தத்திலே உளைச்சலிலே தான் அவர்கள் இதை செய்கிறார்கள். செய்த அன்னைக்கு மறுநாள் அவருடைய மூத்த கலைஞர், இந்த கண்டக்டர், மியூசிக்கை கண்டக்ட் பண்ணுற லதா உன்னி அவர்கள் மயக்கமடைந்து கீழே விழுந்து மருத்துவமனையிலே சேர்க்கப்படுகிறார். இன்றைக்கி அவங்க தீவிர சிகிச்சை பிரிவில் தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய உளைச்சல், கலந்து கொள்வதா இல்லையா என்று இருந்தாலும் கூட விடாப்பிடியாக அவர்கள் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். நிறைவிலே அவர்களுடைய இசை நிகழ்ச்சி நடக்கும். அதற்கு பிறகு எங்களுடைய பொதுச் செயலாளர் நிறைவாற்றுவார். அதற்கு முன்னாலே சென்னை இளைஞர் சேர்ந்திசை குழுவுடைய இயக்குனர் டி ராமச்சந்திரன் அவர்கள் நினைவை பகிர்ந்து கொள்வார்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு ரொம்ப கோபமா இருக்கு. ராத்திரி ரெண்டரை மணிக்கு எந்திரிச்சு என்ன பேசணும் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட் போட்டேன். சாரை பத்தி எல்லாத்தையும் இவங்க பேசிட்டாங்க. ஒண்ணு விடாம எல்லாத்தையும் பேசிட்டாங்க. இவ்வளவு நாழி என்ன பேசுறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். லக்கிலி ஒன்னு ரெண்டு அவரை பற்றிய சில விஷயங்கள் விட்டு போயிருக்கு. அத உங்களோட பகிர்ந்துக்கிறேன்.
முதல்ல அவர் இசை, அந்த இசையை எங்களுக்கு அவர் பயில்வித்த முறை. நான் எழுபத்தி ஒன்னு நினைக்கிறேன் இந்த குழுவில் சேர்ந்த போது ஆடிஷன், ஆ என்னப்பா ஸ்ருதி அப்படின்னாரு. ஸ்ருதியா அப்படின்னா என்னப்பா இது, நீ கர்நாடக சங்கீதம் படிச்சிருக்கேன்னு சொல்ற, கத்துக்கிட்டு இருக்கேன்னு, ஸ்ருதி என்னன்னு கேட்கேன். சார் எனக்கு என்ன தெரியும், பாட்டு வாத்தியார் வருவார், ஸ்ருதி பட்டியை போடுவார், ரெண்டு கீதம் சொல்லி கொடுப்பார், பாடுவேன், அவ்வளவுதான். சரி, அன்னைக்கு ஆரம்பிச்சு படிப்படியா அவர் இசை நுணுக்கங்களை எனக்கு மட்டுமல்ல, என்ன மாதிரி என்ன சொல்றது, கேள்வி ஞானத்தில் பாடிக்கொண்டிருந்த மற்ற உறுப்பினர்களுக்கும் அந்த இசை அறிவை அவர் புகட்டினார். ஒரு பாட்டு எடுத்தா அந்த பாட்டினுடைய கருத்தை புரிந்து கொள், அதை எழுதியவர் எந்த மனநிலையில் எந்த ஒரு குறிக்கோளோடு அந்த வரிகளை எழுதியிருக்கிறார், அதை ஞாபகம் வச்சுக்கோ, அந்த ஸ்பிரிட்ல பாடு. Sing from within the song, not from outside the song. ஒவ்வொரு பாட்டையும் எடுத்து அவர் முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அது பாரதியாகட்டும், வள்ளத்தோலாகட்டும், தாசரதியாகட்டும், ஆர் என் ஜெயகோபால் ஆகட்டும், தாகூர் ஆகட்டும், அந்த பாடலினுடைய உட்கருத்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். மற்ற மொழி பாடல்களின் உச்சரிப்பை சரியாக நாம் உச்சரிக்க வேண்டும் அந்த சொற்களை அப்படிங்கிறதுக்காக அவருக்கு தெரியாத மொழி இருந்தால் அந்த மொழி வல்லுநரை பக்கத்தில் வைத்துக்கொண்டு எங்கள் உச்சரிப்பை சரி செய்வார். ராஜி ராஜேஸ்வரி தெரியும், ஜெயந்தி தெரியும். ஒரு தெலுங்கு பாட்டுல ஒரு வரியை சரியா உச்சரிக்கணும்னு சொல்லி இருபத்தைந்து முறை எங்களை பாட வைத்தார். பாட வைக்கவில்லை, சொல்ல வைத்தார். திண்டி கலிகித்தே கண்டகலதோய் கண்டகலவாடோனு மனுஷோய். இத இருபத்த இந்த க க இது வரணும், வரலன்னா நீ தெலுங்க கொலை பண்ற. அதே மாதிரி பாடும்போது அந்த பாட்டினுடைய பாவம் உணர்ச்சி பூர்வமா இருக்கணும். அந்த பாட்டு, அந்த பாடல், அந்த இசை மனம் நிறைந்ததாக இருக்கணும். அது இசை மனம், இசை பிணம் அல்ல அப்படிம்பாரு. இப்பவும் நாங்க பாடும்போது get into the mood, என்ன பாட்டு பாடுறோமோ அந்த பாட்டினுடைய spirit of the song understand பண்ணி பாடுங்க அப்படின்னு தான் அவர் சொன்னது நினைவுக்கு வரும். இன்னொரு விஷயம் அவர் சொன்னது, பிரபாகர் அவர்கள் சொன்னார், இசை என்பது எல்லாருக்கும் பொதுவானது. நம்ம ஒரு குழந்தைய ஸ்கூல்ல போடும்போது இதுக்கு சயின்ஸ் வருமா, இங்கிலீஷ் வருமா, சோஷியல் ஸ்டடிஸ் வருமா, மேத்ஸ் வருமான்னு கேட்குறோமா? கேட்கறது இல்லை. ஆனா இதுக்கு பாட்டு வருமா அப்படின்னு ஏன் கேட்கிற?
Everybody in every blood there is music. All you have to do is tap it. இதுதான் அவருடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. எங்க குழுவில் பல பேருக்கு ஸ்கோர் படிக்க தெரியாது. அப்போ இப்ப ஓரளவுக்கு தெரியும். எப்படி சேர்ந்து செய் மூலமாக எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அணு அணுவா அந்த இசை நுணுக்கங்களை, ஸ்வர ஞானத்தை எங்களுக்கு அவர் ஊட்டினார். அது மட்டுமல்ல, இந்த சேர்ந்திசை மூலம் அடுத்த தலைமுறையினர் பயன்பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஒர்க் ஷாப்ஸ், இசை பட்டறைகள் நடத்தினார். ஆறாயிரம் குழந்தைகளை வைத்து பல நகரங்களிலே மாஸ் சிங்கிங் ப்ரோக்ராம் பண்ணார். மற்றொரு விஷயம், எங்களுக்கு பதிமூன்று பதினான்கு மொழிகளில் பாடல்களை அவர் கற்பித்தார். இன்னைக்கும் நாங்க ஒரு பன்னிரண்டு மொழிகளில் பாடி வருகிறோம். நாங்க மட்டும் இல்லை, பி குரூப் திருவனந்தபுரத்தில் எம்பிஎஸ் யூத் குவயர். ஆ ஒன்று சொல்ல மறந்துவிட்டேன். ஆரம்பிக்கும் போது எங்கள் பெயர் மெட்ராஸ் யூத் குவயர், சென்னை இளைஞர் இசைக்குழு. அது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. எங்களுக்கெல்லாம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அந்த வயசு. So youth. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல நாங்கள் மெட்ராஸ் யூத் குவயர்னு எல்லாம் கம்பு குணிட்டு வந்தா சிரிக்கிறீங்கல்ல, அதற்காக வேண்டி எங்க பேரை மெட்ராஸ் எம்பிஎஸ் குவயர், சென்னை எம்பிஎஸ் சேர்ந்திசை குழு அப்படின்னு ரெஜிஸ்ட்ரேஷனே மாத்திட்டோம், பேரை மாத்திட்டோம்.
ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, சார்கிட்டேருந்து நாங்கள் மியூசிக் மட்டும் கற்றுக்கல. ஒரு மனிதன் மனிதனாக வாழுகின்ற ஒரு நற்குணங்களை அவர் தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நடைமுறையில் செய்து காண்பித்தார். நான் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் சொல்லலாம். மனித நேயம், empathy for others, concern for others. I've got plenty of examples. ரெண்டு மட்டும் நான் சொல்லிட்டு let me uh, give way for our group to perform. ஒரு முறை அவர் வீட்டில் உட்கார்ந்துருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கோம். அவருடைய வீட்டு பணியாளர் அவர் ஒருத்தர் வந்திருக்கார். வெளியில வந்தார், பார்த்தார். ஒரு அழுக்கான வேஷ்டி, கிழிஞ்சு போன சட்டை, பக்கத்துல ஒரு இளைஞன், நல்ல very smart young boy, about twenty two twenty three இருக்கும். குரல் கேட்டுது, ஆ எம்டி பாகுன்னாரா, தெலுங்குல பேசுறார். அவர் ஏதோ பதில் சொன்னார். தெலுங்குலயே அவர்கிட்ட பேசிட்டு இடுக்கொழிய பார்க்கிறேன். அந்த பையனை கூப்பிட்டு கட்டிக்கிட்டார். கட்டிக்கிட்டு தலையில கை வச்சுட்டு, ఇక్కడ కూర్చుండి మే ఇప్పుడు వస్తాము அப்படின்ட்டு உள்ளார போனார். உள்ளார போயிட்டு a beautiful coat, grey coat. இன்னைக்கெல்லாம் அந்த கோட்டு என்னுடைய அனுமானத்தில் ஒரு இருபதாயிரம் ரூபா இருபத்தி ஐயாயிரம் ரூபா இருக்கும். அந்த கோட்டை எடுத்து வந்து அந்த பையனை உள்ள கூப்பிட்டு, ஜைதா ஆண்டியை கூப்பிட்டு, Zaidi, he has become a doctor now.
அந்த கோட்டை அவருக்கு போட்டு அவனை வாழ்த்தி டீ கொடுத்து உபசரிச்சு அனுப்பிச்சு வச்சார். நான் வந்த உடனே அவன்கிட்ட கேட்டேன், சார் யார் அது அப்படின்னு. ஒன்றும் இல்லை, ஆண்டி அங்கேருந்து வந்து அவர் சொல்ல மாட்டார்ப்பா. நான் சொன்னேன், என்ன சார் அது? என்ன, அவங்க அம்மா வந்து அவன் அந்த பையனுக்கு மெடிக்கல் ஃபுல்லா ஸ்காலர்ஷிப் கொடுத்தான், அவன் டாக்டர் ஆயிட்டான். அவனுக்கு நாளைக்கு அந்த கிராஜுவேஷன் டே, அதுக்கு இவன் கோட்டு கொடுத்துருக்கான் அப்படின்னு. ஷூ அம்மா. அப்புறம் அது மாத்திர பேச்ச, அந்த ஆள் யாரு அப்படின்னு கேட்டேன். ஒரு இசைக்கலைஞர், ஆந்திராவில் பாரம்பரிய ஒரு உடுக்கை மாதிரி ஒரு கருவி, அவர் ஒருத்தர் தான் அதை வாசிக்கக்கூடியவர் இந்த நாலு மாநிலத்திலையும். ஆனா அவருக்கு ஏழ்மை, பையனை படிக்க வைக்க முடியல. இதை தெரிஞ்சுக்கிட்டு அவர் எவ்வளவு கட்டங்கள் தனக்கு இருந்தாலும் அவனை படிக்க வச்சு டாக்டர் ஆக்கினார். அவரை பற்றி சொல்லிட்டே போகலாம், நேரம் பத்தாது. நான் சொல்ல வேண்டியதெல்லாம் அவங்க சொல்லிட்டாங்க. எனவே மிக்க நன்றி. இந்த ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை பதினோரு உறுப்பினர்களை நாங்கள் எழுந்து நிற்கின்றோம். பதினோரு பேர்.
இருந்தாலும் சார் சொல்லுவார், எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் கடமைன்னு ஒன்று இருக்கு, அதை செய். அவர் கூப்பிட்டப்போ நான் என்ன சொன்னேன், எங்களால் முடியாது, நாங்கள் அந்த மனநிலையில இல்லை. அவர் மறைந்து விட்டார், துணைத் தலைவர். மற்றொரு பேரிடி. இந்த நிலையில எங்களுக்கு நிகழ்ச்சி நடத்த முடியுமா தெரியல. அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன், எவ்வளவு கட்டங்கள் வந்தாலும் நம்முடைய கடமையை செய்யணும். அது அவர் சொன்னது. ஏன்னா இந்த ஒரு நிகழ்ச்சி மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். சார், அதாவது எம்பிஎஸ் சார் அழுது ரெண்டு முறை நான் பார்த்திருக்கிறேன். முதன் முறையாக நான் பார்த்தது பெருந்தலைவர் காமராஜ் இறந்த போது. நான் வீட்டுக்குள்ள நுழையிறேன், அந்த இறுதி ஊர்வலத்தின் கமெண்ட்ரி ரேடியோல போயிட்டு இருக்கு. கையில் கர்ச்சீப் வச்சு தார தாரையா அழுகிறார். அந்த சிங்கம் அவரை பார்த்தவங்களுக்கு தெரியும். That Majestic figure பக்கிளாகி மனசை விட்டு அந்த அழுத காட்சி எனக்கு இன்னமும் மனசுல இருக்கு. ரெண்டு நாள் கழிச்சு எங்க ப்ரோக்ராம், சரி ப்ரோக்ராம் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு சார் வீட்டுக்கு போய், அப்போ நான் செக்ரட்டரி சார், அப்போ உறுப்பினர்கள் சொல்லிடுறேன் ப்ரோக்ராம் இல்லைன்னு. ப்ரோக்ராம் நடக்கும். நமக்கு எவ்வளவு கட்டங்கள் வந்தாலும் நம்ம செய்ய வேண்டிய கடமை செய்வோம்.
ப்ரோக்ராம் நடந்தது. அந்த ஒரு கமிட்மெண்ட், அவருடைய என்ன சொல்றது நற்பண்பு, இதெல்லாம் தான் எங்களை இந்த ஐம்பத்தஞ்சு வருஷம் இன்னமும் இந்த இயக்கத்தை நடத்த ஒரு உந்துதலாக அமைகிறது என்று கூறி இந்த வாய்ப்பினை அளித்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்திற்கும் எங்கள் குழுவின் சார்பில், எங்கள் இளநிலை குழுவின் சார்பில் நன்றி தெரிவித்து எங்கள் நிகழ்ச்சியை துவங்குகின்றோம். நன்றி, வணக்கம்.